வணக்கம் மக்களே, நம்ம இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம முதலாளி பையனோட பர்ருக்கு போய்கிட்டு இருக்கோம்.
Camera camera camera.
பர்ருக்கு எப்படின்னா, இப்போ நம்ம முதலாளி வந்து முதலாளி ப பையனை வந்து ஏர்போர்ட்டில் வந்து பிக்கப் பண்ண போனேன். அதோட அவர் பிக்கப் பண்ணிட்டு நம்ம கிளம்பும்போது, இல்லை கிள இறங்கி நான் வந்து நான் வந்து வண்டியை ஓட்டுறேன் அப்படின்னு சொன்னாப்புல. அதோட என்ன சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் இறங்கினோன்னே அப்புறம் வண்டியை வந்து கேட்டாப்புல, எது உனக்கு எதுவும் வேலை இருக்கா, எங்கள் அம்மா எதுவும் வேலை சொன்னாங்களா அப்படின்னு. நான் சொன்னேன், இல்லை வேலையெல்லாம் என்னன்னு தெரியல, வீட்டுக்கு போனால் தான் தெரியும் வேலை இல்லாமல் எப்படி இருக்கும் அப்படின்னு. சரி ஓகே எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். இப்போ நம்ம வந்து எங்கே போகிறோம் அப்படின்னா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பர்ரில் இருக்காங்க, அங்கே போவோம், இன்றைக்கி உனக்கு வந்து பிக்னிக் மாதிரி நீனு கூட சேர்ந்து வா அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே கூட்டிகிட்டு போயிட்டாப்புல தலைவர். அதோட சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே போனோம். அதுக்கப்புறம் போனால் இது வந்து ஏர்போர்ட்லேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்குது. எப்படின்னா அது கைமா டென்ட்டு போட்டு உள்ளே இருக்கும். அந்த மாதிரி இடத்துக்கு வந்து கூப்பிட்டு போனாப்புல. இந்த சைடில் பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக வந்து மலை, சுண்ணாம்புக்கல் அந்த மாதிரி அந்த மலை, இந்த கல் ஃபுல்லாக சைடில். அதுக்கு கீழே வந்து நீங்கள் பார்த்துக்கலாம் சின்ன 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 டென்ட்டாக இருக்கும். இது எல்லாமே வந்து எப்படின்னா ரெண்டல், வாடகை, அங்கங்கே இந்த ரெசார்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி. இதில் வந்து ஆன்லைனில் புக் பண்ணி இங்கே வந்து அவங்க ஃபேமிலி தேவை தேவைப்படுற வந்து இங்கே வந்து இருந்துட்டு ஒரு நாளில் வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே போகலாம், அந்த கணக்கு. ஆமாம், அப்படியே நம்மளும் கூட்டிகிட்டு போனாப்புல. போனோடனே இந்த ஒரு இது வந்து எப்படின்னா, இதுக்கு நான் வழி வந்து எப்படின்னா ஒரு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்கும். ஃபுல்லாக வந்து பாலைவனமாக இருக்கும், ஃபுல்லாக வேலி போட்டு வச்சுருப்பாங்க. எல்லா இடத்துலையும் வந்து போனால் ஆக்சிடென்ட் ஆகும்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து வழி இருக்கும். நான் போதுல முன்னாடி வண்டி, ஆமாம், அந்த மாதிரி தான் நம்மளும் அப்படியே உள்ளே இறங்கி போகணும். நீங்கள் பார்த்தா தெரியும் உங்களுக்கு உள்ள வந்து சின்ன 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 நிறைய லைட்ஸு நிறையா தெரியும் லைட்டுகள்லாம். இந்த லைட்டுகள்லாம் என்ன அப்படின்னா இது எல்லாமே வந்து டென்ட்டு. நாங்கள் போகிற டைம் வந்து கரெக்டாக அந்த சாயங்கால டைம்னால லைட்லாம் போட்டு எல்லாம் இருந்தாங்க. உள்ளே வந்து இது வந்து ரோடெல்லாம் கிடைக்காது இருக்காது. ஃபுல்லாக வந்து இந்த பொட்டக்காடாக தான் இருக்கும். அந்த சுண்ணாம்பு கல் கல் கல்லாக தான் இருக்கும் ஃபுல்லாக. மணலை பார்க்க முடியாது. கொஞ்சம் தூரம் போனோம்னா மணலை பார்க்கலாம். அப்படி உள்ளே போனோம். இந்த இது இப்போ வந்து எப்படின்னா இது இந்த டென்ட்டு வந்து எப்படின்னா கிட்டத்தட்ட ஒம்பது வருஷமாக வந்து வச்சுருக்காங்க. அந்த டென்ட்டு சுற்றி வரைக்கும் வந்து நல்லா மண்ணை மேடாக்கி அதுக்குள்ளே வந்து டென்ட்டு வச்சு ஒவ்வொரு இடத்துலையும் டென்ட்டு வச்சு அது இதை வந்து பாதுகாக்கிறதுக்கு வந்து ஒரு ஆள், ஒரு சுடானி நாட்டை சேர்ந்த ஒருத்தர் இருக்கார், அவர் சம்பளத்துக்கு இருக்காப்புல. இது எப்படின்னா ஒரு ஏழு பேர் எட்டு பேர் சேர்ந்து ஒரு ஃபேமிலியாக வந்து சேர்ந்து இங்கே ரெடி பண்ணி வச்சுருவாங்க. அதாவது சமைக்கிறதுக்கு ஒரு இடம், இந்த மாதிரி உட்காந்து பேச கொள்ள, தீ போட்டு உட்கார்றதுக்கு, பேசுகிற கொள்றதுக்கு, உள்ள டிவி செட் பண்ணி இந்த மாதிரி இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு இடம். அதுக்கப்புறம் தொழுகை பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் பாத்ரூமுக்கு செட்டப்பு, இதெல்லாம் அந்த மாதிரி வச்சு இருக்கும். அதே மாதிரி அந்த அவர் பார்க்குறாப்புல இல்லை, அவருக்கு ஒரு தனியாக ஒரு டென்ட்டு அந்த மாதிரி. இங்கே வந்து எப்படின்னா கரண்ட் வசதி இதெல்லாம் எதுவுமே இருக்காது. எல்லாமே வந்து ஒன்று சோலாரில் இருக்கும், இல்லை ஜென்ர ஜெனரேட்டர் போட்டு வச்சு ஓட்டுவாங்க. இப்போ நம்ம இந்த இதுக்கு வந்து வந்து எப்படின்னா ஜெனரேட்டர் தான் ஃபுல்லாக வந்து டுவெண்ட்டி ஃபோர் செவன் வந்து ஜெனரேட்டர் தான் ஓடும். ஆமாம், அப்படி நம்ம வந்தோம். இங்கே வந்து அவர் வந்து எப்படின்னா ஒவ்வொரு இப்போ ஆறு ஏழு பேர் சேர்ந்து வந்து வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னா இது வந்து எப்படின்னா மாதம் வந்து ஒவ்வொரு ஆள் வந்து சம்பளம் கொடுத்துருவாங்க அதை பார்க்குறவருக்கு. ஏன்னா இது வந்து வாரத்தில் ஒரு நாள் தான் யாராவது ஒரு ஃபேமிலி வருவாங்க. வந்து இதை வந்து ஜாலியாக நல்லா சமைச்சு சாப்பிட்டுட்டு, ஏன்னா இது வந்து ரொம்ப அவுட்ரு, உங்களுக்கு சத்தமே அமைதியாக இருக்கும். நல்லா அவுட்டரில் ஜாலியாக அப்படியே பேச கொள்ள நெருப்பு நல்லா கூலிங் கூலிங் டைம், குளிரான டைம் தானே, நெருப்பு போட்டு இருக்கலாம் அந்த மாதிரி. அப்படி தான் வந்து நம்ம முதலாளி பையன் வந்து ஃப்ரெண்ட்ஸுகள்லாம் வந்து இன்றைக்கி இங்கே சேர்ந்து வந்திருந்தாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா நாய், இந்த சுடான் நாட்டை சேர்ந்தவர் வந்து நாய் உள்ளே வளர்க்குறாப்புல, ஒரு நாலஞ்சு நாய் நின்றுச்சு. இதில் வந்து எப்படின்னா இந்த டென்ட்டுக்கு வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து பைசா கட்ட தேவையில்லை. இதை வந்து வாடகைக்கு விடுவாங்க பார்த்தீங்களா. அதாவது இந்த பிஸ்னஸாக பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து தனியாக லைசன்ஸ் எடுத்து அவங்க வந்து க இது காசு கட்டணும் கவர்மெண்ட்டுக்கு. இந்த பார்த்தீங்களா பாத்ரூம் செட்டப்பு இதெல்லாம் அப்படியே பக்காவாக நல்லாயிருக்கும். வெளியில் அவுட்டரில் தண்ணியெல்லாம் வந்து எப்படின்னா தண்ணி லாரியில் அவங்க கால் பண்ணி சொல்லிட்டாங்கன்னா லாரியில் வந்து நிரப்பிடுவாங்க அந்த மாதிரி. அப்போ இது வந்து எப்படின்னா இப்போ ஒரு ஏழு பேர் வந்து சேர்ந்து இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னா வாரத்தில் ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு வாரம். அப்படி இல்லை இருந்தால் ஏழு பேர் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் வருவாங்க. அவங்க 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 ஏழு பேர் சேர்ந்து அவங்க ஆளுக்கு ஒன்று, என்னப்பா நான் சாப்பாடு, நான் ச சமையல் கோழி, நீ மட்டனு சிக்கனு, என்ன சாம்பார் சாப்பாடு வேணும், எல்லாத்தையும் ஆள் ஆளுக்கு பகிர்ந்துங்கப்பா அப்படின்னு சொல்லி பேசி வந்து இங்கே வந்து எல்லாம் இப்படி சாப்பிட்டு இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி டீ போட்டு ககவா போட்டு ஜாலியாக பேசிக்கிட்டு சீட்டு விளாண்டுக்கிட்டு அப்படியே ஜாலியாக இருப்பாங்க. அதே மாதிரி ஃபேமிலியை கூப்பிட்டு வர்றதுனா அவங்க சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி நான் இந்த இந்த வாரம் வந்து நான் போகிறேன்ப்பா அப்படின்னு. அப்போ சரி ஓகே, அப்போ இந்த வாரம் நீ போ, அப்போ அடுத்த வாரம் நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் வந்து வருவாங்கல்ல, ஃபேமிலியோடு வர்றாங்க அப்படின்னா அவங்க ஃபேமிலியோடு வந்து இங்கே வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு போவாங்க. இங்கே எப்படி அப்படின்னா ஒரு ஒரு குடும்பம் ஒரு குடும்பம் அம்மா அப்பா தங்கச்சி அக்கா இப்படி மட்டும்தான், அது மட்டும்தான் தான் வந்து ஒன்றா வந்து ஃபேமிலி பிக்னிக் மாதிரி வருவாங்க. இதே இது மற்ற பெண்கள் எல்லாம் நிறையா பேர் இருக்காங்க அப்படின்னா அது வந்து தனியாக வந்து அது லேடிஸ் பிக்னிக் ஆயிரும், பெண்கள் பிக்னிக் ஆயிரும். அப்படியே தான் அந்த மாதிரி தான் தனித்தனியாக தான் இங்கே எங்கே போனாலுமே சரி, பெண்கள் தனி ஆண்கள் தனி இப்படி தான் பிரித்து போவாங்க எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி. இதில் வந்து எப்படின்னா அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா இங்கே வந்து இதை பாதுகாக்கிறாப்புல பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சுடானி நாட்டை சேர்ந்தவர், அவர் வந்து இங்கே ஒம்பது வருஷமாக இருக்காப்புல. அதில் இது என்ன விஷயம்னா இவர் மட்டும்தான் இங்கே தனியாக உட்காந்துருக்கணும். வேறு வேலை அப்படின்னா வேறு எதுவுமே கிடையாது. இதை மெயின்டைன் பண்ணுறது தான் வேலை. மேக்ஸிமம் வந்து இதை இங்கே வேலை எப்போ வரும்னா அந்த வியாழன் வியாழன் நைட்டு, வெள்ளி சனி இப்படி தான் இந்த லீவு நாள் இருக்குது பார்த்தீங்களா, இதில் தான் இவருக்கு வேலையே வரும். மற்ற நாள் எல்லாமே வந்து இவர் சோறாக்கி சமைச்சு சாப்பிட்டுட்டு அது தூங்க வேண்டியதான், இவ்வளோ தான். அப்படியே நம்ம அப்படியே சொல்லி வெளியில் சுற்றி பார்த்து பா பார்க்கும்போது வெளியில் சத்தம் கேட்டுச்சு. என்னடான்னு பார்க்க போனால் ஒட்டகம். அதோட சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டகத்தை பக்கத்தில் போய் அப்படியே வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். அது பார்த்தீங்களா ஒட்டகத்தை ஒரு பத்து பத்து பதினஞ்சு ஒட்டகம் இருந்துச்சு. இங்கே சவுதியை பொறுத்த வரைக்குமே ஒட்டகம் வந்து வச்சுருக்கவங்க வந்து பெரிய செல்வந்தர்கள், பணக்காரர்கள் அப்படின்ற மாதிரி பேர் சொல்லுவாங்க. இதை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் வந்து சூடானி நாட்டை சேர்ந்தவர் தான், வேற ஒரு ஆள் தனியாக. இது வந்து தனியாக உள்ள ஒரு டென்ட்டு. ஆமாம், இது எப்படின்னா சுற்றி வரைக்கும் அடைச்சி வச்சுருப்பாங்க வேலி போட்டு. அந்த பார்க்குறவருக்கு மட்டும் ஒரு தனியாக ஒரு கண்டெய்னர் மட்டும் இருக்கும். அதில் தான் அவர் தங்கிக்கிறணும், தூங்கிக்கிறணும், சமைச்சு சாப்பிட்டுக்கிறதுக்கு ஏதாவது எல்லாம் பார்த்துக்கிறணும். இந்த மாதிரி தான். அதாவது எப்படின்னா முதலாளி வந்து எப்படின்னா வாரத்தில் வா வார வாரம் கண்டிப்பாக வந்துடுவாப்புல. எல்லாம் பா பார்க்கறதுக்கு வருவாப்புல. ஏன்னா அவங்க வாரத்தில் தான் அவங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும், மற்ற நாளில் வரமாட்டாங்க மேக்ஸிமம். அதே மாதிரி தான் வந்து பர்ரு இந்த அந்த கைமா அந்த டென்ட்டில் உள்ள இதுக்கும் பிக்னிக் வருது. இதை பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு, பயங்கரமாக இருக்குது இது பார்க்கும்போது. இது இதில் வந்து இதில் இருக்கிறதுலே மொத்தத்தில் இது மட்டும்தான் ஆண், மற்றதெல்லாம் வந்து பெண்ணுன்னு நினைக்கிறேன். ஆமாம். ஆனால் இதுலேருந்து இதை வந்து கட்டி போட்டு வச்சுருந்தாங்க இந்த இந்த ஒட்டகத்தை மட்டும். இந்த ஒட்டகத்தில் வந்து நம்ம படிக்கும்போது நம்ம எப்படின்னா இதுக்கு வந்து உள்ளுக்குள்ளே ஒரு தனியாக ஒரு இது இருக்கும், தண்ணி வந்து சேமித்து வச்சுக்கிறோம், இந்த வெயில் காலங்களில் தேவைப்படும் போது குடிச்சுக்கிறோம் அப்படின்லாம் படிச்சிருப்போம். ஆனால் இது வந்து அப்படின்னா அப்படி எக்ஸ்ட்ராலாம் கிடையாது. இது வந்து எப்படின்னா அந்த முதுகில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பெரிய கும்பலாக அந்த முதுகில் அது வந்து கொழுப்பு. வெயில் காலங்கத்தில் வெயில் காலத்தில் வந்து தண்ணி கிடைக்கல அப்படின்னா அந்த கொழுப்பை வந்து அதோட தண்ணியாக அதை அதை வந்து அதை தண்ணி சத்தாக மாற்றி அதுவாக அது வந்து உடம்பு சத்து எடுத்துக்கிறோம். அந்த மாதிரி அப்படி தான் வந்து இங்கே வந்ததுக்கப்புறமா தான் தெரியும். முன்னாடி நம்ம ஸ்கூலில் படிக்கும் போதெல்லாம் தனியாக ஒட்டகத்துக்கு வந்து தனியாக ஒரு பை இருக்கும், தண்ணி இருக்கும் அப்படின்னு சொல்லி சும்மா அது போகிற போக்கில் நம்ம காதில் கேட்டது தானே. அப்புறமா ஃபுல்லாக டீட்டெயில் நம்ம இங்கே வந்து பார்க்கும்போது அதுக்கு வந்து தனியாக இருக்காது. அந்த முதுகில் உள்ள கொழுப்பை தான் வந்து அது எத்தனை நாள் வேணாலும் அது வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தண்ணி இல்லாமல் வந்து நல்லா வாழும் அப்படின்னு சொல்லி நம்ம நான் வந்து கேள்விப்பட்டது. பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பா வீடியோவில் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, நான் பக்கத்தில் நேரில் பார்க்கும்போது பிரம்மாண்டமாக பயங்கரமாக இருந்துச்சு, செம்ம ஹைட்டாக இருக்குது. இது இருக்கிறதுலே இது மட்டும்தான் வந்து பெருசு இந்த ஒட்டகம். அதே மாதிரி தான் இந்த ஒட்டகத்தை இது வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கும் வந்து மேக்ஸிமம் வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க இல்லை இந்தியாவை சேர்ந்தவங்க வந்து அதிகமாக ஒட்டகம் பார்க்குறது ரொம்ப கம்மி. அதிகமாக வந்து சுடான் நாட்டை சேர்ந்தவங்க தான், அவங்களுக்கு தான் அந்த அந்த பக்குவம் தெரியும், அந்த இதுலேயே இருப்பாங்க. ஆனால் ஆடு வளர்ப்பில் வந்து நிறையா நம்ம ஆள்கள் இருப்பாங்க, தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, அப்படி இல்லைன்னா நம்ம யூபிக்காரங்க, பங்களாதேஷ்காரங்க இதெல்லாம் இருப்பாங்க. இது எல்லாமே வந்து நிறையா வந்து குட்டி போட்டிருந்துச்சு இந்த இந்த ஒட்டகங்கள் அனைத்துமே குட்டி போட்டு அதில் என்ன ஒன்றுனா ஒரு குறிப்பிட்ட ஒரு மூணு மூணு குட்டியை மட்டும் தனியாக போட்டிருந்தாங்க, அடைச்சி வச்சுருந்தாங்க. ஆமாம். இதை பார்த்தீங்களா, அது பேக்கோமடிக்கான்னு நினைக்கிறேன். நிறைய அந்த மணலில் வந்து நம்ம ஊரில் சொல்லுவோம் அந்த பேக்கோமடி கொம்மடிக்காய் மாதிரி ஒரு ரவுண்டாக இருக்கும், அது வாட்டில் முளைச்சி கிடந்துச்சு. அதையும் பார்த்துட்டு பரவாயில்ல, இங்கிட்டலாம் நிறையா பாலைவனம்னு சொல்கிறோம், ஆனால் நிறையா புல் பூண்டெல்லாம் முளைக்கத்தான் செய்யுது இந்த பக்கம். ஆமாம், அது அதாவது இந்த இந்த மண் மண்ணுக்கு ஏற்ற மாதிரி வந்து முளைச்சிக்கிறது. இப்போ பக்கத்தில் போன உடனே அது ஆள் வர்றதை பார்த்து வந்து அங்கேருந்து ஓடியாந்துச்சு மூணும் வந்து கத் சவுண்டு போட்டு கத்திக்கிட்டு பக்கத்தில் இறகிற போட போகிறானா அப்படின்ற மாதிரி வந்துச்சு பக்கத்தில். நமக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, பீதியாக தான் இருந்துச்சு. ஏன்னா படாருன்னு கவ்விருச்சுன்னா கடிக்கும், நல்லா ஒட்டகம் வந்து கடிக்கக்கூடியதில்ல அப்படின்னு. இது மூணு வந்து தனியாக பிரித்து விட்ருக்காங்க, எதுக்காகன்னு தெரில. அது மற்றதெல்லாம் வந்து தாய் குட்டியோட தாயோடு இருக்குது, இது மட்டும் வந்து பிரித்து வச்சுருந்தாங்க. அப்படி நம்ம முதலாளி பையன் வந்து நம்ம கூப்பிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து எப்படின்னா ஒரு பக்கம் சாப்பாடு வேலைகள் நடந்துச்சு. சாப்பாடு வேலைகள் எப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணி நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே தான் ஆரம்பிப்பாங்க. கறி கோழியை வந்து க த போட்டு அவிச்சு அந்த மசாலா ஸ்பைசிஸ் இருக்குல்ல அதெல்லாம் போட்டு அவிச்சு அதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சு அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி சட்டியில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டு, தக்காளி போட மாட்டாங்க, வெங்காயம் போட்டு அந்த மற்ற ம மசாலா ஸ்பைஸ்லாம் போட்டு அதுக்கப்புறம் தண்ணியை வச்சு கொதிக்க போட்டு அதுக்கப்புறம் உப்பு போட்டு அரிசியை தூக்கி போட்டு மூடி வச்சுருவாங்க. தனியாக கோழி எடுத்து வைப்பாங்க. இப்படி தான் அந்த கப்சா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆமாம், அந்த மாதிரி சமைச்சு சமைச்சு முடிச்சுட்டு கடைசியில் கிட்டத்தட்ட ஒரு மணி என்ன ஆகிப்போச்சுன்னா காலையில் ஒரு ரெண்டு மணி ஆயிடுச்சு. ரெண்டு மணி ரெண்டு மணி வாக்கெல்லாம் அங்கே சாப்பிட ஆரம்பித்தோம். சாப்பிட்டுட்டு நல்லா செம குளிர், வெளியில் அங்கே அவுட்ரு சைடு வந்தோம்னாலே செம குளிராக இருந்துச்சு. ஒரு நாள் நம்ம போனதுக்கு எப்படின்னா அங்கேயே இருந்து ஒரு கிட்டத்தட்ட இப்போ எட்டு வருஷமாக வந்த ஆள் பார்த்துக்கிட்டு இருக்கப்பெல்லாம் அவருக்கு எவ்வளோ குளிராக இருக்கும். இப்படி தான் மக்களே இங்கே வந்து சவுதி அரேபியாவில் வந்து எப்படின்னா வெளியில் போகிறது வந்து பிக்னிக் மக்கள் ஆண்கள் வந்து இப்படித்தான் எல்லாம் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி டிவி மேட்ச்சு இல்லைன்னா ஃபுட்பால் மேட்ச் வச்சு பார்த்துக்கிட்டு நல்லா பேசி சிரித்து சீட்டு விளாண்டுக்கிட்டு ஜாலியாக இருப்பாங்க. ஓகே மக்களே, நம்ம வந்து அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.